எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே காலையில் எழுந்திரிச்சு சரி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ராகி ரொட்டி தான் ரெடி பண்ணியிருந்தாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ராகி ரொட்டி ரெடி பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு காலைல முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா ராகி மாவு தீர்ந்துருச்சு. சரி மாவு ரெடி பண்ணிக்கலான்ட்டு அன்றைக்கி ராகி வீட்டில் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக புடச்சி க்ளீன் பண்ணி நல்லா கழுவியாச்சு. ஒரு அஞ்சாறு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுட்டு சரி காய வச்சு க்ளீன் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு புட்டுக்கு ரொட்டிக்கு கூழுக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாச்சு. சரி அந்த வேலை பார்த்து முடிக்கவும் சரி லன்ச் டைம் வந்துச்சு. லன்ச் டைம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொட்டி சாப்பாடு இருந்துச்சு. அதை வச்சு லன்ச் அன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டாச்சு. சாட்டர்டே நைட்டு பார்த்திங்கன்னா டின்னர் அப்படியே வந்து சப்பாத்தியும் தக்காளி குருமா வச்சுக்கலான்ட்டு பார்த்தாச்சு. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சு தக்காளி குருமாக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். தக்காளி குருமா பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு தக்காளி தேங்காய் சோம்பு முந்திரி பருப்பு கசகசா எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஊற்றி வதக்கிட்டாச்சு. வதக்கிட்டு நான் வீட்டு பொடியை தான் அன்றைக்கி போட்டாச்சு. மிளகா பொடியெலாம் வைக்கல, வீட்டு பொடி குழம்பு பொடியை போட்டு வச்சாச்சு. கரம் மசாலா அது கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு, கரம் மசாலா பார்த்தோம்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா தான், அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. கரம் மசாலா வீட்டு பொடி ரெண்டையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு குருமா ரெடி பண்ணியாச்சு அன்றைக்கி. சப்பாத்தி கா வரைக்கும் மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். மாவு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே சரி குருமா ரெடி பண்ணலான்னு குருமா ரெடி பண்ணி ரெண்டையுமே ரெடி பண்ணி வச்சு அன்றைக்கி டின்னர் நைட்டு முடிஞ்சிருச்சுங்க, சாட்டர்டே நைட்டு. அப்புறம் சண்டே காலையில் பார்த்தோம்னா எப்பயும் போல் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாச்சு. காலைல டிஃபன் பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் சரி லஞ்சுக்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சலான்ட்டு லன்ச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் தான் அன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீன் வந்து தலையெல்லாம் எடுத்து குழம்புக்கு வச்சுட்டு மிச்ச மீன்லாம் வந்து மசால் போட்டு எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்பு பார்த்தோம்னா நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் மீன் குழம்பு வைப்பேன். அது மாதிரி தான் அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன் நான் மீன் குழம்பு. வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சு தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றி தான் எடுத்து மீன் குழம்பு வைப்பேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் வந்து புளி வந்து நான் எடுத்திருந்தேன். எடுத்து நல்லா தண்ணியில் ஊ சுடு தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா பச்சரிசி, ஒரு பச்சரிசி வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறட்டும்னு வச்சு தண்ணியில் வச்சு. எதுக்கு பச்சரிசின்னா ஸ்நாக்ஸ் இல்லைன்னாங்க பிள்ளைய, பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலான்ட்டு சரி எள்ளுருண்டை அதிரசம் பண்ணி கொடுக்கலான்ட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு பச்சரிசியை ஊற போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மீ மசாலா தடவி வச்சாச்சு. மீன் மசாலா தடவி வச்சுருந்தேன். அப்புறம் குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணி ஆரம்பிக்கலான்ட்டு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச வெங்காயம் இதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அது தேங்காய் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சி அந்த புளி தண்ணி கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தாச்சு. வீட்டு குழம்பு பொடி தான் போட்டாச்சு. குழம்பு மிளகாய் பொடியை வந்து மீன் குழம்புக்கு போட்டு நல்லா கலந்து கொதிக்க விடான்ட்டு அடுப்பு மேலே வச்சிட்டேன். அது பிறகு பார்த்திங்கன்னா சரி நம்ம அரிசி வந்து நாலஞ்சு நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு, அதை வந்து நம்ம காய போட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வடி நல்லா க தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு துணியை விரித்து வீட்டுக்குள்ளேயேவும் த காய போட்டு எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப காயணும் இல்லை, ஓரளவு ஈரப்பதம் போனால் போதும் அப்படின்னு காய போட்டு எடுத்து வச்சிட்டேன். சாப்பாடு ஆகிக்கிட்டு இருந்துச்சு. மீன் ஒரு சைடு வந்து குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துர்லான்ட்டு தாளிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்ன தாளிப்பில் என்னென்னா வெறும் வெந்தயம் மட்டும் போட்டிருக்கு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கேன். தாளித்து ஆல்ரெடி மீன் போட்டு கொதிச்சிருச்சு. தாளிப்பும் கொடுத்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும், ஒரு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சு கொஞ்சம் வத்தவும் இறங்கிடலாம். ரொம்ப கெட்டி குழம்பு வந்து திக்னஸாக இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. அதனால் சரி இந்த அளவுக்கு ஓரளவு தண்ணி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிட்டு இருந்தேன். சரி இறக்கிட்டு அப்படியே வந்து மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலான்ட்டு முட்டை கேட்டிருந்தாங்க கூட. சரி முட்டையும் ஒரு சைடு அப்படியே தண்ணியை ஊற்றி பாயில் பண்ணி வச்சாச்சு. பாயில் பண்ணாங்க மிட் முட்டை ஒரு சைடு வெந்துக்கிட்டு இருந்துச்சு, மீன் ஒரு சைடு ஃப்ரை ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கேப்பில் வந்து சாப்பாடு வடித்து விட்டாச்சு. சாப்பாடு வடித்து விட்டு மிச்சம் மீன் இருந்துச்சு, சரி பார்த்துக்கலாம் நைட்டு பார்த்துக்கலாம் இல்லாட்டி மறுநாள் பார்த்துக்கலான்ட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டாச்சு. மதியம் லன்ச் பார்த்திங்கன்னா சாதம் நான் வடி வடித்து எடுத்து சாதம் வந்து வச்சுக்கிட்டாச்சு. மீன் குழம்பு இந்த அளவுக்கு தண்ணி வேணும்பாங்க குழம்பு, இந்த அளவுக்கு வந்து சரி தண்ணி இருக்கணுன்ட்டு ரொம்ப திக்னஸ் வேணாம்பாங்க, இந்த அளவுக்கு வச்சாச்சு. முட்டை வந்து பாயில் பண்ண முட்டை எனக்கு மசால் முட்டை வேணும்ட்டாங்க. சரி அதுக்கும் கொஞ்சம் மசால் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி மசால் முட்டையை வச்சாச்சு. வச்சுட்டு மீன் ஃப்ரை நல்லா காரமாக பொரிச்சாச்சு. அந்த மீன் ஃப்ரை இதுதாங்க மதியம் லன்ச்சு. லன்ச்சு சூப்பராக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு ராகி ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க, நல்லா காஞ்சிருச்சு. அதை ரைஸ் மில் கொடுத்துட்டு மாவை எடுத்துகிட்டு மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதே ரைஸ் மில் க்ளீன் பண்ணி ரைஸ் மில் கொடுத்து விட்டேன். வேறு பச்சரிசி நல்லா காஞ்சிருச்சு, அதையும் நல்லா மாவு அரைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாகு காய்ச்சி ரெடி பண்ணி வச்சு அதையும் பிசைஞ்சு வச்சுக்கலான்ட்டு அந்த வேலை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பச்சரிசி மாவு நல்லா அரைச்சாச்சு. மாவு அரைச்சி நல்லா சளிச்சு எடுத்து பாகு காய்ச்சி எள்ளுருண்டைக்கு எனக்கு அதிரசம் வேணான்ட்டாங்க, எள்ளுருண்டைக்கு மட்டும் போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. ராகி மாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அதையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் முடிச்சாச்சு. சரி ஈவினிங் போல் நான் ஒரு six six seven o'clock போல் நான் வெளியே போகணும் நாங்கள். சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு சண்டே அன்றைக்கி வெளியே போனாங்க. எங்கே போகலாம், லூலுக்கு போயாச்சு. சரி லூலுக்கு போயாச்சுன்னா பாப்பாவுக்கு ஏதாச்சும் பார்க்கலான்னா லன்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு ஏதாவது அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு அப்படியே ஸ்டேஷ்னரி ஐட்டம் போனோம். அப்படியே சரி அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொருள் பார்த்துட்டே அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு. சரி கா ஃப்ரூட்ஸை பார்த்துட்டு ஃப்ரூட்ஸ் பார்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் காய்கறி பார்த்துட்டு அப்படியே எதாவது வேணும்னா வாங்கிட்டு கிளம்பலான்ட்டு அந்த சைடு வந்திருந்தோம். வந்து எல்லா ஃப்ரூட்ஸையும் பார்த்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. எல்லாமே பார்த்து அப்படியே ஒரு ரேட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பாப்பா வந்து எனக்கு ஸ்வீட் கார்ன் வேணும்னா அப்படியே அவளுக்கு ஸ்வீட் கார்ன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பேக்கரி சைடு போய் கிளம்பியாச்சு. பேக்கரி சைடு போயாச்சுன்னா அங்கே எல்லா ப்ரெட்டு, ரஸ்க்கு, ஊட்டி வறுக்கி எல்லாமே இருந்துச்சு. சரி அதை அப்படியே பார்த்து கேக்கு எல்லாம் இருந்துச்சு. பாப்பா எனக்கு வந்து டோனட் வேணும்னா சரி டோனட் வாங்கி கொடுத்தேன்னா டோ பிறகு வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு டோனட் கேக் பார்த்தாச்சு, எனக்கு கேக் வேணும் டோனட் வேணான்ட்டா. சரின்ட்டு கேக்கை வாங்கிட்டோம். டோனட்டை வச்சுட்டு கேக்கு சாக்லேட் கேக்கு தான் வாங்கியிருந்தா. சாக்லேட் கேக்கு வாங்கியாச்சு. ஓகே, ரேட் வந்து ஓரளவு ஓகே தாங்க, வாங்குற அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி பாப்பா வாங்கின கேக்கு வந்து ஒன் தேர்ட்டி தான் கேக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க கேக்கு, சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கேக்கை வாங்கிட்டு அப்படியே சரி டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டே கிளம்புனோம். ஊறுகாய் பார்த்திங்கன்னா பிக்கிள் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் பிக்கிளும் வச்சுருந்தாங்க. ஓகே, எல்லாமே இருந்துச்சு. அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஓகேங்க, சண்டே இப்படி தாங்க போச்சு. ஓகேங்க, பாய்ங்க, thank you.